السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من كان يريد الحياة الدنيا وزينتها نوفي إليهم عمالهم فيها وهم فيها لا يبخسون أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار وحبت ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون அமர்னா பில்லா சதசல்லாகும் மோலானல் அறியுள்ளதீ யார் இந்த தாழ் உலகத்தினுடைய வாழ்க்கையை விரும்புகிறாரோ அதனுடைய அலங்காரத்தை ஆசிக்கிறாரோ இந்த உலகத்தில் அவருக்கான அந்த அமல்களுக்கான அந்த கூலிகளை நாம் நிரப்பமாக தந்து விடுவோம் இந்த உலகத்தில் அவர்கள் எந்த வகையிலையும் குறை வைக்கப்பட மாட்டார்கள் ஆனால் மறுமை நாளில அவர்களுக்கு நரகம் தவிர வேறு ஏதும் இல்லை அவர்கள் செய்த அமல்கள் எல்லாம் வீணாகிவிடும் அதே போன்று ஒவ்வொரு செயல்பாடுகளுமே அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் ரபுல்லாலமின் சூரா ஹூத் பதினோராம் அத்தியாயத்தில பதினாறாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான் ஒவ்வொரு முஸ்லிம்க்கும் அல்லாஹ் ஒரு நல்ல விஷயத்தை இங்கே உணர்த்தி கொண்டிருக்கிறான் இந்த உலகத்திலே பல்வேறுபட்ட நற்காரியங்களில் ஈடுபடுகிறோம் தான தர்மங்கள் செய்கிறோம் வணக்க வழிபாடுகளில் நாம் ஈடுபடுகிறோம் சமுதாய பணிகளிலே நாம் நம்மை இலக்காக ஆக்கி கொள்கிறோம் ஆனால் நம்முடைய நோக்கம் அல்லாஹுடைய திருப்பொருத்தமாக இருக்க வேண்டும் இந்த தாழ் உலகம் இருக்கிறதே ஹயாத்து துணை என்றால் உலகம் தாழ்ந்த உலகம் இந்த உலகத்திலே நாம் பயன்பெற வேண்டும் புகழ் பெற வேண்டும் மதிப்பு பெற வேண்டும் பாராட்டு பெற வேண்டும் விளம்பரம் கிடைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் நாம் எந்த ஒரு நல்ல காரியத்தில் ஈடுபட்டோம் என்றாலும் அல்லாஹ் சொல்லுகிறான் அதற்கான பிரதிபலன்கள் இந்த உலகத்தில் வைத்து உங்களுக்கு கிடைத்து விடும் காரணம் உங்களுக்கு தேவை இந்த உலகத்தில் புகழ் தேவை பாராட்டு தேவை மதிப்பு தேவை மரியாதை தேவை கௌரவம் தேவை அது உங்களுக்கு கிடைத்து விடும் நாம் நிரப்பமாக தந்து விடுவோம் அல்லாஹ் சொல்லுகிறான் வ யுரியது இந்த உலகத்தினுடைய அலங்காரம் தான் உங்களுக்கு தேவையா ஆமாலகும் குறைவில்லாமலே கிடைத்துவிடும் நீங்கள் என்ன ஆசைப்பட்டீர்களோ அந்த ஆசை நிறைவேறிவிடும் இந்த உலகத்தில் உங்களுக்கு சொத்து வேண்டும் சுகம் வேண்டும் எல்லாம் வேண்டும் எல்லாம் கிடைத்துவிடும் ஆனால் ஒரு விஷயம் அல்லாஹ் சொல்லுகிறான் உலாய்க்கல்ல தின லைசலகும் ஃபில் ஆகிறாய் இல்லன்னான் உங்களுக்கு இந்த உலகம் தான் தேவை என்று தானே வாழ்ந்தீர்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டீர்கள் மறுமையில் உங்களுக்கு நரகம்தான் இருக்கிறது என்று அண்ணா உலாய்க்கல் நதியின லைசலகும் ஃபில் ஆகிறா இல்லன்னார் நார் தான் உங்களுக்கு இருக்கிறது இப்போ ஹபித்தமாசனவும் நீங்கள் செய்த செயல்கள்லாம் விழலுக்கு இறைத்த நீராக ஆகி போய்விடுமே அது எல்லாம் என்னமாக அழிந்து போய்விடுமே இப்போ பாத்திரும் மாக்கான என்னென்ன செயல்களில் ஈடுபட்டீர்களோ அதெல்லாம் வீணாகி போய்விடுமே ஹபித்தை என்றால் அழிந்துவிடும் என்பது வாத்தில் என்றால் வீணாக போய்விடும் இரவு பகலாக தலைகளாக நின்று நீங்கள் தொழுதாரும் கூட தொழுகைக்கு மதிப்பு இருக்காது வாரி வாரி வழங்கி வள்ளல் என்கிற பெயரை பெற்றாலும் கூட அந்த வள்ளல் தன்மைக்கு எந்த ஒரு மதிப்பும் இருக்காது மறுமை நாளிகள் காரணம் உங்களுக்கு இந்த உலகத்திலே புகழ் தேவை இந்த உலகத்திலே உங்களை மக்கள் மெச்ச வேண்டும் ஒரு சபையிலே நடுவே அமர வைத்து உங்களை போற்ற வேண்டும் பாராட்ட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் அல்லவா நிறைவேறியதா இல்லையா நீங்கள் எதிர்பார்த்த அந்த புகழ் உங்களுக்கு கிடைத்ததா இல்லையா விளம்பரம் கிடைத்ததா இல்லையா முடிந்து போய்விட்டது என்று அல்லாஹ் என்ன செய்வ விடுவான் மறுமையினால் கைவிரித்து விடுவான் எவ்வளவு பெரிய நல்ல அமல்கள் செய்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் அருமை சகோதரர்கள் பெரியவர்களே எந்த ஒரு நல்ல காரியத்தை நாம் செய்தோம் என்றால் நம்முடைய இலக்கு ஒன்றே ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் மறுமை வெற்றி மறுமையிலே அல்லாஹுடைய திருப்பொருத்தும் எனக்கு கிடைக்க வேண்டும் கருணை கடாட்சம் கிடைக்க வேண்டும் பாவ மன்னிப்பு கிடைக்க வேண்டும் விமோச்சனம் கிடைக்க வேண்டும் இந்த நோக்கத்தில் தான் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய வேண்டும் தபுஹரார் அரியுல்லாம் அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் நானும் பெருமானார் ரசூலே கருமி சல்லாஹூ அலை வஸ்லம் அவர்களும் ஒரு முறை தனியே அமர்ந்திருந்தோம் இருவரும் ஒருவே ஒருமுறை தனியே அமர்ந்திருந்தோம் அப்போது அமுஹரியார் அதி அல்லா அவர்கள் கூறுகிறார்கள் பெருமானார் ரசூலே கரிமசல்லாசன் அவர்கள் சொன்னார்கள் மறுமை நாளிலே நன்கு கவனிக்க வேண்டும் மக்கள் எல்லாம் அல்லாஹுடைய சமூகத்திலே முழந்தாலிட்டு அமர்ந்திருப்பார்கள் என்றால் இப்படி முழந்தாலிட்டு அமர்ந்திருப்பார்கள் அப்போது அல்லாஹுல்லமின் ஒரு மூவரை பார்த்து சொல்வான் நீ இந்த உலகத்திலே கல்வி கற்றாய மக்களுக்கு கல்வியை போதித்தாயே உன்னை அறிஞர் என்று சொல்வதற்காக வேண்டி நீ போதித்தாய் அந்த பேர் உனக்கு கிடைத்து விட்டது உன்னை பேரறிஞர் பெரிய காஜி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நீ கல்வி கட்டாய் கல்வி போதித்தாய் உனக்கு அந்த புகழ் உலகத்திலே கிடைத்து விட்டது இன்னொருவரை பார்த்து அல்லாஹ் பேசுவான் போர்க்களத்தில் புரிந்த போர்க்களத்தில் நீ போரிட்டாய உன்னை மக்கள் எல்லாம் மெச்ச வேண்டும் ஷஹீத் வீர தியாகி என்கின்ற முறையிலே உன்னை பாராட்ட வேண்டும் அந்த பேர் உனக்கு கிடைத்து விட்டது உலகத்தில் உமக்கு கிடைத்து விட்டது மூன்றாம் அவரை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான் தான தர்மம் வழங்கினாயே ஊரெல்லாம் மக்களுக்கு என்ன செய்தாய் நீ தர்மங்கள் வழங்கினாய் ஆனால் விளம்பர பலகை வைத்து கொண்டாய் அதற்கான பிரதிபலன் என்னை எதிர்பார்த்தாய் உன்னை செல்வந்தன் என்று சொல்ல வேண்டும் வாரி வழங்கும் வள்ளல் என்று சொல்ல வேண்டும் வள்ளல் என்கிற பெயரை பெறுவதற்காகத்தானே நீ இந்த வேலையை நீ செய்தாய் அந்த பேர் உமக்கு கிடைத்து விட்டதா இல்லையா இந்த மூன்று மூன்று அறிஞர்களை பார்த்து அல்லாஹ் சொல்வான் உன்னை பேரறிஞர் என்று காஜி நல்ல பிரமாதமான காஜி என்று பாராட்ட வேண்டும் என்று நீ செய்த அந்த பேர் கிடைத்து விட்டது அதே போன்று உன்னை தியாகி என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக போர்க்கணத்தில நீ போரிட்டாய் அந்த பெயர் உனக்கு கிடைத்து விட்டது அதே போன்று உன்னை மிகப்பெரிய செல்வ சீமான் என்கிற பெயர் பெற வேண்டும் என்பதற்காக நீ அள்ளி கொடுத்தாய் அந்த பேர் கிடைத்து விட்டது முடிந்து போய்விட்டது இப்போது உமக்கு ஒன்றுமே கிடையாது மறுமையிலே உமக்கு ஒன்றுமே கிடையாது இழுத்துச் செலுங்கிற நரகத்திற்கு என்று அல்லாஹ் இழுத்து சென்று விடுவான் என்று பெருமானார் ரசூலே கரும் சல்லாஸ் அவர்கள் அபூர் அல்லாடைய முழங்காலை தட்டி பேசினார் இப்படியே வருகிறது அப்பா இதுதான்பா நடக்கும் இதுதான் நாளில் நடக்கும் என்று சொன்னார் எவ்வளவு முக்கியமான ஹதீஸ் அருமை சகோதரில் இந்த ஆயத்திற்கு ஏற்ப இந்த வசனத்திற்கு ஏற்ப இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள் தப்சீல்களே அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் எனவே நாம் செய்கின்ற அந்த வணக்க வழிபாடுகள் அந்த வழிபாடுகள் மூலமாக அல்லாவுடைய திருப்பொருத்தம் கிடைக்க வேண்டும் பாவ மன்னிப்பு கிடைக்க வேண்டும் மறுமையிலே ஈடேற்றம் கிடைக்க வேண்டும் நம் அனைவருக்கும் சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒரே இலக்கோடு நாம் செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்தின் சாராம்சமாக இருக்கிறது அற்புதமான வசனம் அன் காண யுரியதுல ஹயா தத் துன்யாவ சீனத்தஹா இலையும் ஆமாலவும் ஃபீஹா லாயுகசூன் இந்த உலகத்திலேயே அவர்களுக்கு நாம் தந்து விடுவோம் எந்த குறையும் வைக்கப்பட லா மாட்டார்களா என்றால் குறை வைக்கப்பட மாட்டார்கள் ஆனால் உலாயம் இல்லன்னார் மறுமையில் அவர்களுக்கு நரகம் தவிர வேறு எதுவும் கிடையாது வ வ மா இந்த உலகத்தில் எந்த செய்கைகள் நல்ல செய்கைகளில் ஈடுபட்டார்களோ எல்லாமே அழிந்து போய்விடுமே ஹபித்த என்றால் அழிந்து போய்விடும் பாத்ரூம் மா கானு ஏமன் எல்லாம் வீணாகி போய்விடுமே என்று அல்லாஹ் சொல்கிறான் இந்த எச்சரிக்கையை நாம் மனதில் கொள்வோம் நம்முடைய குடும்பங்களில் நம்முடைய உற்றார் உறவுகளுக்கு உதவுவதானாலும் சரி சமுதாயத்திற்கு நாம் நல்ல பணிகள் செய்வதானாலும் சரி எல்லாவற்றுக்கும் மேலாக இறை வணக்கங்களில் ஈடுபட்டாலும் சரி திருமறையை ஓதினாலும் சரி திக்கர்கள் அமல்களில் ஈடுபட்டாலும் சரி எனக்கு தேவை யா அல்லா உன்னுடைய திருப்பொருத்தம் மறுமை வெற்றி என்ற இலக்கோடு தான் ஒவ்வொரு முஸ்லீம் வாழ வேண்டும் என்கின்ற இந்த அரிய போதனையை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்போம் அல்லா பிரிவானாக واخر دعوانا ان الحمد لله رب العالمين